எத்தனையோ பொய்களை அரசியல் கட்சிகள் சொல்வார்கள் சொல்கிற பொய்களில் பத்து பொய் சொன்னா ஒரு அஞ்சு பொய்யை நிறைவேத்துவாங்க பத்து வாக்குறுதி ஆனா பத்து வாக்குறுதியுமே பொய் தான் பத்து பொய்யை அது பத்து வாக்குறுதி கூட வச்சுக்கலாம் திமுக தேர்தல் அறிக்கை வெளியிட்டுச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த தேர்தல் அறிக்கைக்கு பேரு ஹீரோ ஆப் த எலெக்ஷன் திமுகவுடைய கதாநாயகன் என்று இன்றைய திமுகவுடைய கதாநாயகன் திராவிட இடத்தினுடைய போர்வால் பெரியாருடைய தடியை பிடித்து ஐ மீன் கைத்தடியை பிடித்து அரசியல் பழகின்று அண்ணாவுடைய விரல் பிடித்து அரசியல் படித்து அந்த துண்டில் தொங்கி தொங்கியே அரசியல் பயின்ற முதலமைச்சர் மரியாதைக்குரிய திமுக தேர்தல் அறிக்கை கிட்டத்தட்ட நேரம் கிடையாது ஆனா அந்த தேர்தல் அறிக்கையில் முதல் நூறு பக்கங்கள் இந்த முதல் நூறு பக்கங்களை நான் ஆட்சிக்கு வந்த ஆறு மாத காலத்தில் போர் நடவடிக்கை எடுத்து நான் நிறைவேற்றும் சொல்லி வாக்குறுதி கொடுத்தது மட்டும் இல்லாம இந்த வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்ற தனி அமைச்சகம் அமைக்கப்படும் தலைவர் கலைஞர்களின் புகழ்பெற்ற வாசகம் உங்கள் அனைவருக்கும் நினைவில் இருக்கும் அது சொன்னதை செய்வோம் செய்வதை சொல்வோம் என்பதாகும் அவர் வழியில் நானும் ஆக சொல்றதை செய்வ செய்வதா சொல்லுவ என்பதை தமிழக மக்கள் எனது உறுதிப்படியாக வழங்குகிறேன் அந்த வாக்குறுதி என்னன்னா திருக்குறளை தேசிய நூலாக்க மத்திய அரசை வற்புறுத்துவோம் முதல் வாக்குறுதி ஆக அந்த வகையில வற்புறுத்துறீர்களா கடும் ஊழல் புகாருக்கு ஆளாயுள்ள அதிமுக அமைச்சர்கள் மீதான புகார்களை விசாரிக்க தனி நீதிமன்றம் அமைக்கப்படும் ஆக அந்த வகையில சீனி சக்கர சித்தப்பா ஏற்றெழுதிய நக்கப்பா செஞ்சேலா முதலமைச்சின் நேரடி கட்டுப்பாட்டில் தனித்துறை உருவாக்கப்பட்டு உங்கள் தொகுதியில் ஸ்டாலின் என்ற

அனைத்து அரசு வேலை வாய்ப்பிலும் பெண்களுக்கு இடஒதுக்கீடு முப்பது விழுக்காடு இருந்து நாற்பது விழுக்காடாக மாற்றப்படும் சட்டம் ஒழுங்கை காக்கும் வழியில் உயிர் வந்த காவலருக்கு ஒரு கோடி வழங்கப்படும் நகர்ப்புறங்களில் ஆட்சேபனை இல்லாத இடங்களில் வாழ்வோருக்கு பட்டா வழங்கப்படும் அப்படியே போனோம்னா ஒரு அரை மணி நேரம் ஆகும் நானும் நூறு அறிக்கையில் இதையாவது ஒன்னு நிறைவேற்றிருப்பாங்க மாத்தி மாத்தி பாக்குறேன் மாட்டுத் திறனாளிகளுக்கு ஸ்மார்ட் கார்டு வழங்கப்படும் மாட்டுத் திறனாளிகள் கட்டமல்லா பயண வழங்கப்படும் மாற்றுத் திறனாளி மாணவர்களுக்கு மூணு சக்கர மோட்டார் வாகனம் வழங்கப்படும் புகழ்பெற்ற இந்து கோயிலில் ஆன்மீக சுற்றுலா ஒரு லட்சம் பேருக்கு இருபத்தஞ்சாயிரம் வழங்கப்படும் தமிழகத்தில் ரயில் ரயில்வாலை இல்லாத பதினாறு முக்கிய வழித்தடங்களில் சேலம் நெல்லை கோவையில் மெட்ரோ ரயில் அமைக்கப்படும் வேலூர் ராமநாதபுரத்தில் புதிய விமான நிலையம் அமைக்கப்படும் காலையாக ஊட்டச்சத்து மாவாக பால் வழங்கப்படும் அஞ்சு போடுக்கு நகைக்கடன் தள்ளுபடி செய்யப்படும் கருணாநிதி தனம் நூறு நாட்கள் வேலைத்திட்டம் நூத்த உயர்த்தப்படும் பெரியார் தனம் முப்பது மேற்பட்ட தமிழக கல்லூரி மாலை கல்வி தள்ளுபடி செய்யப்படும் திராவிட தளம் ஒரு மண்ணின் இந்த தேர்தல் அறிக்கை ஒரு கேடு வாட்டு வாட்டு போ நாசம் போக வேண்டியதா எதுக்கு